என் செல்ல குழந்தையே, மங்கள செவ்வாய்க்கிழமையில் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியோடு உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என்னை தொட்டு நீ உள்ளே அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில் என் குழந்தையின் மீது உன் தாயானவளுக்கு நம்பிக்கை அதிகமல்லவா? நிச்சயமாக நான் வந்துவிட்டால் என்னை நீ உதாசீனம் செய்துவிட மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வராகி உன் வாழ்க்கையில் முழுமையாக நிறைந்திருக்கிறாள் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தும் என்பதனையும் நீ நம்ப வேண்டும். உனக்கு தர காத்திருப்பது உன் தாயானவள் நான் எனும் பொழுது எதையுமே என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் எப்பேற்பட்ட துன்பங்களும் உன்னை விட்டு விலகி இருக்கிறது என்று சிந்தித்துப் பார். எந்த இடத்தில் என் பிள்ளை விழுந்தாயோ அந்த இடத்தில் உன் கைப்பிடித்து நான் அல்லவா தூக்கிவிட்டேன். சுற்றியிருந்த அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த பொழுதிலும் உன் தாயானவள் உன்னை காப்பாற்றினேன் அல்லவா? அப்படியானால் என் மீது கொண்ட அன்பு உனக்கு ஒரு பொழுதும் குறைந்துவிடக்கூடாது. நம் தாயானவள் நம்மை வழிநடத்துவாள் என்பதில் உனக்கு எப்பொழுதும் எந்த சந்தேகமும் வரக்கூடாது. யார் என்ன நினைத்தாலும் சரி, யார் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்தினாலும் சரி, அத்தனையையும் தாண்டி நீ வாழ வேண்டும். அத்தனை விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை இன்னமும் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல வெற்றிகளை குவித்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் நீ தவறி விழுந்தது போல உனக்கு தோன்றினாலும் அடுத்த நொடியே உன்னை காப்பாற்ற நான் வந்திருக்கின்றேன். ஏதாவது ஒரு கருத்துக்களை உன்னிடத்தில் சொல்லி அந்த விஷயத்தையே நான் தலைகீழாக மாற்றி இருக்கின்றேன். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை சரியாக நீயும் உணர வேண்டும். சரியான தருணம் வாழ்க்கையில் வாய்க்கும் பொழுது அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவன் மட்டும்தான் தெய்வத்தினுடைய குழந்தைகளாக இருக்க முடியும். எப்பொழுதும் ஏனோ தானோவென்ற வாழ்க்கையை யாரும் இங்கே வாழக்கூடாது. அப்படி வாழ்ந்து விட்டாலும் அது உன்னோடு ஒரு நாளும் நிலைத்தும் இருக்காது.
எந்த இடத்தில் என் பிள்ளை வாழ்க்கையின் மீது அன்பு கொண்டும் தெய்வத்தின் மீது பக்தி கொண்டும் நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அப்பேற்பட்ட நன்மைகளை எல்லாம் நீ பெற வேண்டும் என்று நினைத்ததனால்தான் நான் இப்பொழுது உன் கண் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்கள் எங்கிருந்தாலும் உன்னை தேடி வரும். அதனால் நடக்கவில்லையே, கிடைக்கவில்லையே என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எப்பொழுது உனக்கு அது நடக்க வேண்டுமோ அப்பொழுது அது உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எந்த நேரத்தில் மாற்றங்களை தர வேண்டுமோ அந்த நேரத்தில் அது உனக்கான மாற்றங்களை தந்தே தீரும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே அதிகப்படியான தோல்விகளை சந்திப்பவர்களும் அதிகப்படியான கஷ்டங்களை சந்திப்பவர்களும் பின்னாளில் எதிர்பார்த்திடாத அளவிற்கு நல்ல நிலையில் இருப்பார்கள். அவர்கள் நினைத்தால் தங்கள் கண்ணசைவில் அத்தனை விஷயத்தையும் சாதிக்கக்கூடிய திறமை பெற்றவர்களாக இருப்பார்கள். அப்பேற்பட்ட வலிமையை அவர்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கத்தான் செய்யும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலை கடந்தும் இந்த வாழ்க்கையில் நாம் ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் நம்முடைய முயற்சிகள் உச்சத்தை தொட வேண்டும். அதுவும் மங்கள செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி திதி இருக்கின்ற இந்த நேரம், இன்று இரவு உன் தாயானவள் எனக்கு உகந்த பஞ்சமி திதி ஆரம்பிக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் நிச்சயமாக நடந்தே தீரும். எதையுமே கொடுக்காமல் அம்மா உனக்கு வஞ்சனைகள் செய்தது கிடையாது. நீ சந்தோஷமாக இருந்தால் அதை பார்த்து நான் பொறாமைப்பட்டதும் கிடையாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி நிற்கும் முன்னமே இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்தவள் இந்த வராகி. நான் இருந்து நடத்துவதை என்றும் என்றென்றும் உனக்கு நான் உறுதி செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நடக்கின்ற மாற்றங்களுக்கு ஒரு நாளும் நீ உன் மனதை தெளிவுபடுத்தி கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே குழப்பங்களோடு சுற்றித் திரியாதே. ஒரு நாளும் குழப்பம் உனக்குள் இருப்பதை நீ உறுதி செய்யாதே. என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ தேடிக்கொண்டு அதை எப்பொழுது பெற தொடங்குகிறாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறக்கக்கூடாது.
இந்த நேரம், இந்த நொடி, இந்த நிலை உனக்கான நேரம், உனக்கான வெற்றிக்குரிய நேரம். அதனால் இந்த செவ்வாய்க்கிழமையில் உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து நீ எதையும் மறுத்து விடாதே. அப்படியானால் முதலில் உன் மனது தெளிவடைய வேண்டும். வராகியை நோக்கிய பயணத்தில் அது இருக்க வேண்டும். என்ன நடந்திருந்தாலும் எது வந்திருந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள நீ போராடுகின்ற நேரத்தில் எப்பொழுதுமே உன் முன்னால் தெரிகின்ற வெற்றி உனக்கு அருகிலேயே வந்து நிற்கும். நமக்கு நம் பின்னால் துணை நிற்கிறார்கள் என்று தெரிந்து விட்டாலே அது ஆயிரம் ஆயிரம் சந்தோஷத்தை கொடுத்து விடுகின்றது. உன்னோடு நான் இருப்பதும் நான் இருந்து உனக்கு தருவதும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியானதாகும். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய வெற்றியானதாகும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நன்மைகளை இந்த வாழ்க்கை கொடுக்கும் என்றால் அதற்கு எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா வெற்றியையும் உன்னிடத்தில் ஒட்டுமொத்தமாக நான் கொண்டு வந்து குவித்து உன்னை திக்கு முக்காடச் செய்து விடுவேன். ஆனால் என் பிள்ளையே, எதற்குமே நாம் யாருடைய உதவியும் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பெற வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் போதும். நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு வெற்றி உன்னை வந்து சேரும் பொழுது இந்த வாழ்க்கையை பற்றி இன்னமும் நீ உணர்வாய். வாழ்க்கை என்பது உனக்கு ஆயிரம் ஆயிரம் கஷ்டங்களை கொடுத்திருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் துன்பங்களை கொடுத்திருக்கலாம். ஆனால் இனி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பதாக மட்டுமே இருக்க முடியும். உன்னை பார்த்து வேடிக்கை என்று நினைத்தவர்களும் நீ எல்லாம் எங்கே வாழ்ந்துவிடப் போகிறாய் என்று கேலி செய்தவர்களும் இப்பொழுது உன்னை அன்னார்ந்து பார்க்க வேண்டிய ஒரு நிலை உருவாகப் போகின்றது. எந்த ஒரு தொழிலையும் சரியாக கற்றுக்கொண்டு ஒருவர் செய்யும் பொழுது அந்த தொழிலில் ஒரு பொழுதும் இவர்களை அசைத்துவிட முடியாது. அந்த தொழிலில் இவர்களின் வெற்றியை யாராலும் இவர்களிடத்திலிருந்து பறித்துவிட முடியாது. அவரவர் திறமைகளை வெளிப்படுத்தி அவரவர்களுக்கு என்ன தேவையோ அதனை சரியான புரிதலில் கொண்டு எப்பொழுதும் நீ நல்லபடியாக இருந்து விட்டாலே போதும். வராகி கொடுக்கின்ற உன்னுடைய வெற்றிகள் ஒவ்வொன்றும் நீ நினைத்து நினைத்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு இருக்கும். இந்த வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாகவும் ஒரு சேரவும் உன் கைகளில் கொடுத்து விட்டதாக உன்னால் நிச்சயமாக உணர முடியும்.
யாரால் உனக்கு கெடுதல் நடந்ததோ, யாரால் உன்னுடைய வெற்றி உன்னை விட்டு சென்றதோ அவர்களாலேயே மீண்டும் அதை உனக்கு கொடுக்கப்பட வைக்கப்படும். ஏனென்றால் அடுத்தவர்களுக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்துவிட்டு தான் உண்டு தன் வேலையுண்டு இருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு எப்பொழுதுமே நாம் சரியானபடி சரியான திசையில் நல்லதாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் தூக்கி சுமந்து கொண்டிருப்பவர்கள் வாழ்க்கையில் எதற்குமே அஞ்ச மாட்டார்கள். ஏனென்றால் அது நடத்துவதை நடத்தட்டும், நாம் நாமாக இருப்போம் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் நிச்சயமாக இருக்கும். எந்த நேரமும் நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை நாம் மாற்றிவிடத்தான் வேண்டும். நாம் எதிர்பார்க்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை, உனக்கான வெற்றிகளை நாம் உணரும் வரை எப்பொழுதும் எதை நினைத்தும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை எல்லாம் நினைத்து நீ சந்தோஷம்தான் பட வேண்டும். ஏனென்றால் எதிலுமே ஒரு நல்லது இருக்கும். எந்த விஷயத்திலுமே உனக்கான பெருமகிழ்ச்சி உன்னை தொடர்ந்து வந்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்களின் மீது அதிகப்படியான கவனம் செலுத்தாமல் உனக்கு என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை மட்டும் நீ உணர்ந்து கொண்டாயா
உன்னை தேடி வருகின்ற எல்லா நன்மைகளுமே உன்னை சந்தோஷப்படுத்தும். அந்த நேரம் நீ எல்லா விஷயங்களையும் உணர்ந்து விடுவாய். வாழ்க்கை நமக்கு எதை நோக்கிய பயணத்தை கொடுத்திருக்கிறது, இந்த வாழ்க்கை நமக்கு எப்பேற்பட்ட வெற்றியை கொடுத்திருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த வெற்றி என்றும் என்றென்றும் உனதாக போவதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கை ஒருபொழுதும் கஷ்டங்களை கொடுக்காது. அப்படியே கஷ்டங்களை கொடுப்பதாக இருந்தாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வந்துவிட முடியும். அதிலிருந்து நிச்சயமாக உன்னால் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்துவிட முடியும். யாருக்காகவும் எதையுமே நீ இழந்து விடாமல் உனக்காக வாழத் தொடங்கு. உனக்காக எப்பொழுது நீ வாழ ஆரம்பிக்கிறாயோ அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த விஷயத்தையும் உன்னால் சரியாக பெற்றுக்கொள்ள முடியும். சட்டென்று ஒரு நொடியில் நீ எதையுமே இழந்து விட்டதாக நினைக்காதே. அப்பொழுதுதான் இதைவிட சிறப்பான ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கப் போகிறது என்பதனை நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீராக இந்த வாழ்க்கையை கரைத்து விடாமல் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே எதிர்கொள்ள தயாராக இரு. யார் வந்து உன் முன்னால் எதை சொன்னாலும், யார் வந்து உன் முன்னால் எதை நடத்தினாலும் அதிலிருந்து நீ உனக்கான நம்பிக்கையை நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தின் நேரம் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். கண்ணீரோடு எதையும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எதிர்கொள்ளாமல் சந்தோஷமாக எதையும் எதிர்கொண்டு பார். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் பொடி பொடியாகிவிடும். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் உனக்கு முடியாது என்று நினைத்தாலும் அது ஒன்றுமில்லாததாக மாறிவிடும். எல்லா நேரமும் உனக்கு மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிக பெரிய மாற்றத்தை கொடுக்க வேண்டும். உன் தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற வெற்றி நீ நினைத்து நினைத்து சந்தோஷப்படுகின்றபடி இருக்க வேண்டும். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற கஷ்டங்களும் உனக்கு வந்திருந்தாலும் இவை எல்லாவற்றையும் கடந்த ஒரு நிலை, இவை எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு நிலை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருந்தால் அது போதும். வேறெதுவும் உன்னை வீழ்த்தி விடாது. வேறு எந்த விஷயமும் உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இருந்து வெளியே எடுத்து விடாது. நல்லது நடக்க வேண்டும் என்ற விதி உன் முன்னால் இருக்கும் பொழுது யார் நினைத்து என்ன செய்துவிட முடியும்? எல்லாமும் நன்மைக்குத்தான். நான் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நிமிடங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லையற்ற சந்தோஷமும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் உனக்கு காத்து கொண்டிருக்கும் பொழுது நீ எந்த நொடியிலும் எதனையும் கைவிட்டு விடாதே. உனக்கென இந்த மாற்றங்கள் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.